அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு இருப்பாங்க. இதனால சுப யோகமும் ஏற்படும், ராஜ யோகமும் ஏற்படுங்க. இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. இந்த மாதம் சனி பகவானும் சூரிய பகவானும் புதன் வீட்டுல இணைவதால நவ பஞ்சம யோகம் உருவாகுதுங்க. இந்த யோகத்தினால இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக உருகும் மனதை உடையவங்களா இருக்காங்க. இதனால இவங்களை மற்றவங்க ஈஸியா பயன்படுத்திட்டு போயிடுறாங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய நவ பஞ்சம யோகம் பல விதமான நன்மைகளை ஏற்படுத்த போகுதுங்க. சனி மற்றும் சூரிய பகவான் புதன் வீட்டுல இணைவதால நவ பஞ்சம யோகம் உருவாகுதுங்க. இது கடகம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகமா அமைய போகுதுங்க. இந்த யோகத்தால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கடகம் ராசியினரின் வாழ்க்கையையும் நிலையற்றதாக இருந்தது இது வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலையான வாழ்க்கையா மாறப்போகுது. நீங்க தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இருக்கீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்களா இருக்கீங்க. ஆனா போட்டி மற்றும் பொறாமையால நீங்க ரொம்பவும் பாதிக்கப்படுறீங்க. சந்திர பகவான் மனோகாரகன் என்றும் மகிழ்ச்சி, கலைத்திறன், செல்வம், புகழ், நல்ல பிள்ளைகள், மனநலம் போன்றவற்றை வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
கடகம் ராசிக்காரங்க இயல்பாகவே அழகாகவும் மற்றவர்களை கவரும் திறன் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. நவ பஞ்சம யோகத்தின் விளக்கத்தை பார்க்கலாங்க. நவ அப்படின்னா ஒன்பதாம் வீடுங்க, பஞ்சம அப்படின்னா ஐந்தாம் வீடுங்க. இந்த இரண்டு வீடுகளின் அதிபதிகளும் நல்ல இடத்துல இணைவதால உருவாகக்கூடிய யோகந்தான் நவ பஞ்சம யோகங்க. கன்னி ராசியில சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவது ஒரு அரிதான நிகழ்வுங்க. இது நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்களுக்கு மன வலிமை, அறிவு வளர்ச்சியை வழங்குதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இவங்க வெள்ளை மனம் கொண்டவங்களா இருப்பாங்க, சாத்வீக குணம் கொண்டவங்களா இருக்காங்க. அமைதியா இருக்க இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. சுயநலம் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த நவ பஞ்சம யோகத்தால உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, வருமானம் உயரப்போகுதுங்க. நீண்ட கால நிதி திட்டங்கள் வெற்றி அடைய போகுதுங்க. பழைய கடன் சுமைகள் குறைய போகுதுங்க. கலை, கல்வி, ஆராய்ச்சி போன்ற துறைகள்ல உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க. உடன் பிறப்புகளுடன் உறவு வலுவாக போகுதுங்க. பெற்றோர்களின் சொல்படி நீங்க நடந்துக்க போறீங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. இந்த நவ பஞ்சம யோகத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதால மன அழுத்தம் ஏற்படலாம். கொஞ்சம் பொறுப்பா பொறுமையா இருந்துக்கோங்க. பொறுமை தாங்க உங்களுக்கு ரொம்பவும் முக்கியமா தேவைப்படுது. உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதிக தண்ணி குடிக்கணுங்க. யோகா செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. இந்த ராஜயோகம் கடகம் ராசிக்கு முயற்சி, வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், குடும்பத்துல நம்பிக்கையை ஏற்படுத்த போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே காணாம போக போகுது. சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க ஆன்மீகத்துல கவனம் செலுத்தினா பலருடைய வாழ்க்கை வெளிச்சமா மாறுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பழிக்குங்க.
ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சந்திரன் ஆதிக்கம் கொண்டவங்களா இருக்காங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய நவ பஞ்சம யோகத்தினால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமெல்லாம் ஏற்பட போகுதுங்க. இந்த நேரத்துல நீங்க பொறுமையா இருக்கணுங்க. சின்ன சின்ன தடைகள் தாமதமெல்லாம் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க ஈஸியா சமாளிக்க போறீங்க. அந்த தடைகளும் தாமதங்களும் கூட உங்களுக்கு வளர்ச்சிக்கான படிக்கட்டா இருக்க போகுது. ஆரோக்கியத்துல சோர்வு ஏற்பட போகுது. உடல் சூடு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, பச்சை, நீலங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் திங்கட்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு தென்மேற்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சுருக்கமா சொல்ல போனா நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால தொழில முன்னேற்றங்க, உங்களுடைய முயற்சியால வளர்ச்சி, குடும்ப நன்மை, ஆன்மீகத்துல முன்னேற்றம், மனசுல நிம்மதி, அவசர முடிவுகள் எடுக்கும்போது கவனமா முடிவு எடுக்கிறது, கடன் பிரச்சனையெல்லாம் அடியோடு காணாம போக போகுது. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த நவ பஞ்சம யோகத்தினால உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சுக்கிர பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல சந்திர பகவான், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க பொறுமையா ஒரு விஷயத்துல இறங்குறாங்க, அந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னாவே அந்த இடத்துல இவங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அவசரமா முடிவெடுக்க வேண்டாம். நீங்க அவசரமா ஒரு வேலையையும் நீங்க செய்யாதீங்க. மத்தவங்க உங்களை ஒரு வேலையை செய்ய அவசரப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய நினைவுல நீங்க வச்சுக்கோங்க. கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டாம். நீங்க ஒரு ரூபா நம்ம கிட்ட இல்லாதப்பதாங்க தெரியும் பண கஷ்டம் என்னன்னா என்னன்னு. கடகம் ராசிக்காரங்க ஆடம்பரமா செலவு செய்யணும், தனக்காக செலவு செய்யணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. மற்றவங்களுக்காக செலவு பண்ணணும், மற்றவங்க ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. மற்றவங்க இவங்களை பயன்படுத்தி தன்னோட வாழ்க்கையில ஆடம்பரமா வாழ்ந்துட்டு போயிருவாங்க. கடகம் ராசிக்காரங்களே, உங்க கையில ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட அந்த காசை மறைக்க பழகிக்கோங்க, சேமிக்க பழகிக்கோங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்களுடைய ரகசியங்களை எல்லார்கிட்டையும் சொல்றத நீங்க தவிர்க்கணுங்க. கடகம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தோல்விக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்ட தன்னுடைய ரகசியத்தை சொல்றீங்க அப்படிங்கிற புரிதலே இல்லாம நீங்க இருக்கீங்க. கோபப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. நல்லதே சொன்னா கூட உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை பண்ணிட்டு போயிருங்க. எந்த ஒரு முடிவும் திடீர்னு எடுக்காதீங்க. பொறுமை அவசியம். எடுத்தாங்கவுத்தான்னு எந்த ஒரு செயல்லையும் வேகம் காட்ட வேண்டாம். கடன் வாங்கவே வேண்டாங்க, யாருக்காகவும் கடன் வாங்கவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குழந்தைகளால நன்மைகள் அடைய போறீங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பொன் பொருள் சேர போகுதுங்க. உங்களுடைய மனசுல அமைதி ஏற்பட போகுதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க.
வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் சின்னதாக பொட்டி கடை வச்சுருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்க கையில பணப்புழக்கம் இந்த மாதம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அனைத்து விதங்களிலும் நன்மைகளே பெறக்கூடிய கிரக காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, கவனமா இருந்துக்கோங்க. தொழில வளம் பெருக போகுதுங்க. குடும்ப பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுதுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியா குறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நற்செய்திகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உடன்பிறப்புகள் மூலம் உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பொன் பொருள் சேர போகுதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.